இந்தியாவின் Gas Game சுலபமாக மாறிய உலக எரிவாயு சந்தை. India தனக்கான வளர்ச்சிப் பாதையை உருவாக்கிக் கொண்டு அதில் வேகமாக சென்றாலும் அதன் பொருளாதார ஓட்டத்திற்கு இன்னும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் எரிபொருட்களையே பெருமளவில் நம்பியுள்ளது. குறிப்பாக நம் தொழில்துறையினருக்கு அதிகளவில் தேவைப்படும் எல் என் ஜி என கூறப்படும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு மிக முக்கியமாக உள்ளது. ஒவ்வொரு நாளும் இயற்கை எரிவாயு தேவை கூடிக்கொண்டே செல்லும் நிலையில் ஒரே சந்தையை மட்டும் India நம்பியிருக்கவில்லை. தனது சொந்த நலன்களுக்காக தனது சந்தையின் அளவை மேம்படுத்தும் கலையை இப்போது இறுதியாக கற்றுக்கொண்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தேசிய பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்ட நிலையில் சமீபத்தில் இந்தியாவின் மிக முக்கியமான துறையான எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை வல்லுநர்கள் மதிப்பாய்வு செய்துள்ளனர். நாம் பெரிதும் இறக்குமதியை சார்ந்திருப்பதால் நமது பொருளாதார வளர்ச்சி மற்றும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய புவிசார் அரசியல் இயக்கவியல் ஆகிய இரண்டையும் இந்த மதிப்பாய்வு எடுத்துக் காட்டுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கச்சா எண்ணெய் மற்றும் திரவ இயற்கை எரிவாயு இறக்குமதியில் தேக்கம் ஏற்பட்டது. குறிப்பாக திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு சந்தை கொரோனா தொற்று நோய்க்கு முந்தைய நிலையிலிருந்து இன்னும் மீளவில்லை. என்றாலும் நமது இறக்குமதி ஆதாரங்கள் ஒரு சந்தையை மட்டும் நம்பியிருக்காமல் பலவித ஆதாரங்களுக்கு மாறியதன் மூலம் தனது தேசத்தின் தேவையை திறம்பட பூர்த்தி செய்து வருகிறது. தரவுகள் படி கத்தார் இப்போது இந்தியாவின் மிகப்பெரிய எல் என் ஜி சப்ளையராக உள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அமெரிக்கா மூன்றாவது இடத்தில் உள்ளது. மொத்தத்தில் இந்த மூன்று நாடுகளும் நமது எரிவாயு இறக்குமதியில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வகிக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் India மேற்கொண்ட சில வர்த்தக தந்திரங்கள் காரணமாக மேற்கண்ட மூன்று நாடுகளிலிருந்தும் இறக்குமதி சலுகைகள் சற்று அதிகமாக இருந்தன. இதற்கு முன் பல்வேறு காரணங்களுக்காக கத்தாரிலிருந்து India வெளியேறத் தொடங்கியது. ஆனால் தொற்று நோய் மற்றும் பின்னர் ரஷ்ய யுக்ரேனிய மோதலால் ஏற்பட்ட வர்த்தக இடையூறுகள் மற்றும் பற்றாக்குறை காரணங்களால் India தனது இறக்குமதி ஆதாரங்களை பலவகைப்படுத்த தொடங்கியது. இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது அதிகளவில் அமெரிக்க எரிவாயு ஏற்றுமதி தொடங்கியது. இந்த நடவடிக்கையானது இரு நாடுகளுடனும் அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான வழியாக கூறப்பட்டது. ஆனால் இது கொஞ்சம் காலம்தான் நடைபெற்றது. அதன்பின் அமெரிக்க ஜனாதிபதியாக வந்த பைடன் ஐரோப்பாவின் முதன்மை எரிசக்தி வழங்குநராக இருந்த ரஷ்யாவை அதிலிருந்து மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுத்தார். இது இந்திய சந்தைக்கு திருப்திகரமாக சேவை செய்ய இயலாமைக்கு வழிவகுத்தது. என்றாலும் இதை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெற்றிகரமாக வாய்ப்பாக கருதி பயன்படுத்திக் கொண்டது. அதன் ஒட்டுமொத்த எல் என் ஜி விற்பனை ஆண்டுக்கு சுமார் எட்டு பி சி எம் என்ற அளவில் இருந்த நிலையில் இந்தியாவுக்கான அதன் ஏற்றுமதி அதிகரிக்க தொடங்கியது. இந்தியாவிற்கு விற்கப்பட்ட அளவுகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் படிப்படியாக அதிகரித்து இன்று எமிரேட்ஸின் மொத்த எரிவாயுவின் ஏற்றுமதியில் அறுபது சதவீதம் இந்தியாவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது மிகவும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையாகும். அதே சமயம் இந்த துறையில் பெருத்த முதலீடுகள் காரணமாக எல் என் ஜி சந்தை ஒரு கடினமான சந்தையாகும். இந்த வர்த்தகத்தில் ஆபத்தும் அதிகமாக உள்ளது. அதனால் ஏற்றுமதி நாடுகள் ஒரே கூடையில் எல்லா முட்டைகளையும் வைத்து விற்பனை செய்வதில்லை. ஒரு திட்டத்தின் வருவாய் ஓட்டத்தில் ஏதேனும் இடையூறு ஏற்பட்டால் அது அதன் பொருளாதாரத்தை பாதிக்கும். ஏனெனில் சந்தை வேகமாக வளராவிட்டால் அது இறக்குமதியாளர்களுக்கு அதிக சலுகைகளை வழங்கிவிடும். இந்நிலையில் இப்போது பன்னாட்டு எரிவாயு சந்தை வாங்குபவரின் சந்தையாக மாறியுள்ளது. இதற்கு காரணம் ரஷ்ய எரிவாயு குழாய்களிலிருந்து ஐரோப்பாவுக்கு செல்லும் எரிவாயு தடைப்பட்டுள்ளது. யுக்ரைன் மீதான ரஷ்ய போரிலிருந்து ஐரோப்பிய நாடுகளின் அர்த்தமற்ற புறக்கணிப்பால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் எரிவாயு இப்போது சீனாவுக்கு ஏற்கனவே உள்ள குழாய் வழிகளில் அமோகமாக செல்கிறது. இது சீனாவுக்கு கொண்டாட்டமாக உள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா, மேற்கு ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து எரிவாயு இறக்குமதி செய்து கொண்டிருந்த சீனா இப்போது அந்நாடுகளிடமிருந்து வாங்குவதை பெருமளவு குறைத்துள்ளது. இது இப்போது கிடைக்கும் இடத்தில் மாறி மாறி வாங்கும் India போன்ற நாடுகளுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளது. இந்நிலையில் நீண்டகால ஒப்பந்தங்கள் உறுதியானவை என்பதால் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் அதிக அளவில் இறக்குமதி செய்யும் பெரிய நாடுகளிடம் நீண்டகால ஒப்பந்தங்களை செய்து கொள்கிறார்கள். சற்று குறைந்த விலையில் கொடுக்கப்படுவதுடன் இறக்குமதி நாடுகள் சொல்லும் இடத்தில் தங்கள் சொந்த செலவில் டெலிவரியும் செய்து விடுகிறார்கள். அவர்கள் பல்வேறு விஷயங்களிலும் சமரசம் செய்ய தயாராக உள்ளனர். சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே கையெழுத்தான ஒப்பந்தம் இதற்கு உதாரணமாகும். இந்த ஒப்பந்தம் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கானது. அதன் மொத்த மதிப்பு ஆறு புள்ளி ஐந்து லட்சம் கோடி இந்திய ரூபாயாகும். இந்த ஒப்பந்தம் மூலம் India இரண்டாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு வரை கத்தாரிடமிருந்து திரவ இயற்கை எரிவாயுவை பல்வேறு புதிய சலுகைகளுடன் பெறவுள்ளது. இது இந்தியாவுக்கான குறைந்தபட்ச எரிசக்தி ஆதாரத்தை உறுதிப்படுத்துகிறது. என்றாலும் சலுகைகளுடன் கூடிய இந்த சப்ளை தொடங்க இன்னும் ஒரு வருடம் உள்ளது. இதன் மூலம் எதிர்கால வாய்ப்பை India கெட்டி செய்துள்ளது. இந்த சூழ்நிலையில் யுஏஇ மற்றும் India இடையே சமீபத்தில் கையெழுத்தான ஒப்பந்தம் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்தியாவுக்கு வழங்குகிறது. அபுதாபி நேஷனல் பெட்ரோலியம் நிறுவனமும் ஒரு சீன நிறுவனமும் இணைந்து மொசம்பிக்கில் கடலோரத்தில் ஒரு மாபெரும் எரிவாயு வயல் வளாகத்தை உருவாக்க உள்ளன. இந்த நிறுவனங்களும் இந்தியாவுடன் கைகோர்க்க ஆர்வமாக உள்ளன. இந்நிலையில் India இப்போது ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து பெற்று வரும் எரிவாயுவின் அளவு குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் India தனக்கு தேவையான எரிவாயுவில் மூன்றில் ஒரு பகுதியை ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து வாங்கியது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அந்த எண்ணிக்கை பத்து சதவீதத்திற்கும் கீழ் குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழில் இந்தியாவுக்கான ஏற்றுமதியில் பத்து சதவீதமாக இருந்த ஆஸ்திரேலியா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் வெறும் ஒரு சதவீதத்திற்கும் குறைந்துள்ளது. ஏற்கனவே ஆஸ்திரேலியாவிடம் அதிக அளவில் எரிவாயு வாங்கி வந்த சீனா இப்போது யுக்ரைன் போருக்கு பின் நிறுத்திவிட்டது. அதனால் ஆஸ்திரேலியா இப்போது கூவி கூவி விற்க முனைகிறது. அதேபோலதான் ஆப்பிரிக்க எண்ணெய் நிறுவனங்களும் உள்ளன.
அந்த அளவுக்கு எரிவாயு சந்தை போட்டி தன்மையுடன் உள்ளது. இது வாங்கும் நாடுகளுக்கு குஷியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் உலக எரிவாயு சந்தையில் கடும் போட்டியை உருவாக்க ரஷ்யாவும் ஈரானும் தயாராகி வருகின்றன. இது ஒரு பக்கம் என்றால் India டான்சானியா மற்றும் மொசம்பிக் ஆகிய நாடுகளுடன் இணைந்து அங்குள்ள மிகப்பெரிய எரிவாயு வயல்களில் கணிசமாக முதலீடுகளை செய்து வருகிறது. இந்த மெகா எல்என்ஜி திட்டங்கள் வருகிற இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் செயல்பாட்டுக்கு வர உள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக ஏமனில் உள்ள மிகப்பெரிய எல்என்ஜி ஆலை உள்நாட்டுப் போரின் காரணமாக சென்ற இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செயல்பாட்டை இழந்தது. இப்போது அங்கு உள்நாட்டுப் போர் முடிவடைந்த நிலையில் அந்த ஆலை மீண்டும் உற்பத்தியை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்தியாவுக்கு சாதகமாக இப்போது உலகளாவிய எரிசக்தி சந்தை மாறியுள்ளது. இது ஏழை நாடுகளுக்கும் ஒரு சாதகத்தை அளித்துள்ளது. இதற்கு முன்னோடி காரணியாக India உள்ளது. இது மட்டுமல்லாமல் India தனது இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சொந்தமாக எண்ணெய் வயல்களை அமைக்கும் முயற்சிகளையும் மேற்கொண்டு படிப்படியாக வெற்றி பெற்று வருகிறது. இந்நிலையில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் கத்தார் போன்ற முன்னணி ஏற்றுமதியாளர்கள் வருகின்ற காலத்தில் என்ன செய்வார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து இந்தியாவுக்கான அமெரிக்க தூதுவர் எரிக் கர்செட்டி கூறுகையில், எவ்வளவு போட்டி நிலவினாலும் India அமெரிக்கா பக்கம் நிற்பதுதான் இரு நாடுகளுக்கும் நன்மை அளிக்கும் ஒன்று. ஏனெனில் இந்தியாவுக்கு எரிவாயு துறையில் அமெரிக்காவால் மட்டுமே துறை சார்ந்த தொழில்நுட்பங்களை அளிக்க முடியும். எனவே அமெரிக்காவுடன் இந்த விஷயத்தில் இணைவது புத்திசாலித்தனம் என்றும் இதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வல்லுநர்கள் கூறுகையில், அமெரிக்காவுடன் இணைவது நமது தொழில்துறை வளர்ச்சிக்கான எரிசக்தி பாதுகாப்பை சரியான செலவில் உறுதி செய்யும். இது இந்திய ராஜதந்திரத்திற்கான ஒரு அற்புதமான சகாப்தத்தை முன்னறிவிக்கிறது என்று கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.